நாம போய் அவரை வணங்கணும்னு ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு என்னென்ன தேவைங்கிறதெல்லாம் தானே வலியை வந்து அருளக்கூடியவர் திருச்செந்தூர் முருகப்பெருமான். ஆனால் அவர் மட்டும் அதை செய்யாமல் நம்ம கைவிட்டுட்டாருன்னா இந்த உலகத்தில் யாரோட துணை இருந்தாலும், சாதாரண மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, பிரம்மா விஷ்ணு போன்ற தேவர்களின் துணை கூட வச்சுக்கிட்டு நம்மால் எதையும் சாதிக்க முடியாது, ஏன் வாழவே முடியாது. முயல்பவர் முயற்சியின் முன்னம் யாவையும் நயனுணர் செந்திலான் நல்குமே, நயனுணர் செந்திலான் நல்கானாயின் அயனொடு வானவர்கள் ஆக்குதற்கு வல்லரும் அல்லரன்றே அப்படின்னு திருச்செந்தில் கலம்பகத்துல திருவாவடுதுறை ஆதீனத்து இலக்கணக்குத்து சாமிநாத தேசிகர் நமக்கு அருளி செய்கிறார். அதனால இந்த உலகத்துல யார் யாரையோ தேடி போய் உதவி கேட்டு அவங்களால அது ஆகலைன்னு மனம் வருத்தப்படாதீங்க. கண்ணெதிர இருக்காரு திருச்செந்தூர் செந்திலாண்டவர், அவரை போய் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லாம் கிடைக்கிறதோட மேலான முக்தி இன்பமும் கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.